بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறி இன்றைய பாடத்தை நான் ஆரம்பிச்சுகின்றேன். இன்றைய பாடம் சம்பந்தமாக ஹலி தசவ்வுகு வல் இமாம் யஹ்துபு யுஅத்து மினல் லகவி, இமாம் மிம்பரிலே பிரசங்கம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது மிஸ்வாக் செய்தல், பல் துலக்குதல், அது அவர் செய்கின்ற செயல் வீணானதாக கருதப்படுமா, அதற்கு நன்மை எழுதப்பட மாட்டாதா என்று முன்வைக்கப்பட்டதற்கு பதிலாக ஆம், வத்துமிலகு, அது வீணானதாக கணக்கெடுக்கப்படும், அதற்கு கூலி எழுதப்பட மாட்டாது. ஆனால் தேவை இருந்தாலே தவிர, தேவை என்றால் மனிதன் சிறு தூக்கம் ஏற்படுகிறது, அந்த நேரத்திலே அவன் சிறு தூக்கத்திலிருந்து சிறு தூக்கத்தை விரட்டுவதற்காக வேண்டி, சிறு தூக்கத்திலிருந்து அவன் நிவாரணம் பெறுவதற்காக வேண்டி அவன் மிஸ்வாக் செய்வது ஃபலா பஅஸ், அதற்கு குற்றமில்லை. வல்லாஹு அஅலம் பிஸ்ஸவாப்.